வணக்கம், நான் உங்கள் ராஜா. Welcome to DR kitchen. நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா கருவாட்டு குழம்பு எப்படி செய்யறதுன்றத, மணக்க மணக்க கருவாட்டு குழம்பு எப்படி செய்வது என்பதை நான் இப்ப உங்களுக்கு சொல்லி காட்ட போறோம். வாங்க, நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணீங்க. அப்போ நம்மளோட வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வரும். வாங்க, இப்போ என்ன செய்ய போறோன்றதை பார்ப்போம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிப்போம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிப்போம். அதில் தேவைக்கேற்ற மாதிரி ஊற்றிங்க நீங்க, சரிங்களா? கடுகு போட்டு தாளிச்சிங்க. கடுகு பொரிஞ்சிடுச்சு. அதுக்கு ஒரு மீடியம் பெரிய சைஸ் வெங்காயம் வெட்டியிருக்கேன், அதை போட்டுக்கலாம். சரிங்களா? தக்காளி ஒரு பெரிய சைஸ் தக்காளி. வச்சுக்கோ. உருளைக்கிழங்கு நீங்க மொச்சக்கொட்டை வேணா மொச்சக்கொட்டை போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளவு காய் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கணும். 2 நெல்லிக்காய் சைஸ்ல புளி, சரிங்களா? உங்க புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்க எடுத்துக்கங்க. இப்போ புளி தண்ணி ஊற்றியாச்சு. நல்லா வடிகட்டிங்க. இப்போ இதுல மிளகாத்தூள், தேவையான மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. சரிங்களா? காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுங்க. கருவாட்டு குழம்பு கொஞ்சம் தூக்கலா காரமா புளிப்பா இருந்தாதான் நல்லா இருக்கும். சரிங்களா? எல்லா கருவாட்டு குழம்பும் டேஸ்டா இருக்காது. அதனால நீங்க தேவையான அளவுக்கு காரம் போட்டுக்கங்க. உப்பு தேவையான அளவுக்கு உப்பு. காரம் புளிப்பு மெயின், அது ரெண்டும் நல்லா இருந்துட்டா போதும். குழம்பு அவ்வளோ சூப்பராக மணக்க மணக்க அருமையாக இருக்கும். பாருங்க, இப்போ இந்த குழம்பு கொதிக்கிட்டோம். அப்போ நம்ம வச்சிருக்க கருவாட்டை போடுவோம். ஓகேங்களா? ஓகே, இப்போ நல்லா கொதிச்சிச்சு. அதில் இப்போ நம்ம கருவாடை போடுறோம். சரிங்களா? நல்லா திக்கா இருக்கணும். அது கூட நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு விட்டுருவோம். இப்போவே போட்டோம்னா வாசமாக இருக்கும். அது ஒரு கலக்கு, அவ்வளோதான். ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சோம்னா கருவாடு வெந்துடும். முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். மணக்க கருவாட்டு குழம்பு ரெடி. கொதிச்சு நல்லா கொதிச்சிச்சு. ஓகே ரோஸ், நல்லா சாப்பிட்டு பாருங்க. Thank you.